மகாசக்தி தேமநாயக்கம்பாளையம். ஓடிய ஓடி எடுத்த நேரம் 17.313, 17.313. வெச்சுக்கு தம்பி, எடுத்துக்கங்க.
வண்டி பூட்டியாச்சு.
18 ஆர் கோபிநாத் கிழவன்பதார் தவப்பிரகாஷ் சொண்டாமாசார். ஓடிய ஓடி எடுத்த நேரம் 17.337, 17.337.
ஏப்பு அப்புறம் வீடியோ
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 17.346, 17.346. களத்தில் இருக்கும் வண்டி எண் 1666 மகேஷ் சுகர் மன்றாம்பாளையம்.
ஏய் வெங்கி, எக் பஃப் சாப்பிட்றியா?
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 17.536, 17.536. 23 23. ஜெயபிரகாஷ் தலைவர் அத்தினாரிபாளையம். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 17.571, 17.571. 32 அரவிந்த் கணக்கம்பட்டி பி போலேசமாபட்டி தொங்காவி பிரகாஷ் மாப்பிள்ளை அவர்கள்.
பிரயாசங்களுடையாக ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 17.67 சைகர். 17.67 சைகர். 18 அசுராஜா சடிகப்பாளையம் கே எஸ் சுதந்தகுமார் குளத்தப்பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 17.744, 17.744.
காலையிலே நான் ரெடி பண்ணி
களத்தில் வண்டியின் 3060 ஸ்ரீ வாசானி அம்மன் பிவிஎம் ப்ராப்பர்ட்டி சொந்தக்கால் மண்டபம் விபின் என்கிற சாயீஸ்வரன் வடசோட்டோர். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 17.787, 17.787.
ஆறாவது.
ஓடு கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 14 டபிள்யூ எஸ் அருண் பிரதீப் கருவேரிபாளையம் பூபதி மோட்டாம்பாளையம். அடுத்த வண்டி ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 17.838, 17.838. இருங்க பைக்கு ஓடுகளத்தில் வண்டியின் ரெடி. 6688 Yogasri Arusanampettai K Nagaraj VP Pudur. ஓடிய ஆண்டு எடுத்துக் கொண்ட நேரம் 17.843, 17.843. கேரளத்தில் வரைக்கும் வண்டியின் 18 KS Kalimuthu Gounder Sinaveerampettai. ஓடிய ஆண்டு எடுத்துக் கொண்ட நேரம் 17.915. ஓடுகளத்தில் தயவண்டிய 40.
கிழத்திலே இருக்கும் வண்டியின் 60 எஸ்பி அபிகேஷ் போட்டு தேஜாஸ்ரீ கோவிலம்மா போட்டு. சரிங்க, ஸ்டார்டிங் பாயிண்ட்ல காலை வண்டி வர வழி விடுங்க பார்க்கலாம். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 17.941, 17.941. களத்தில் இருக்கும் வண்டியன் 1A செல்வ வினோத் ராமேகன் என்பவர் கே ராம் கவுண்டர் புகழ் டிரான்ஸ்போர்ட் தாந்தோணை. அடுத்த வண்டி, அடுத்த வண்டி. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.043, 18.043. ஓடுகளத்தில் டபுள் பை டபுள் சிறவை பாம்பை சரவணம்பட்டி கோவை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.075, 18.075. ஓடுகளத்தில் கேரளத்தில் வண்டியின் 72 56 எம் சிவானந்தம் 10 நம்பர் மத்தூர் கே சரவணகுமார் சங்கராஜபுரம் பிஜி தனசேகர் போலரை மூலனார் வசந்தவர்கள் வெகு விரைவாக. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.089, 18.089. 66 டபுள் தளபதி மயில்சாமி கோடார் செட்டிபாளையம் கோகுலகிருஷ்ணன் அஞ்சோகனன்பதார். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.100, 18.100.
மணி வந்துச்சா லாரிங்களா?
கேரளத்தில் வண்டியின் 10 சிவஞானம் மத்தினாரிபாளையம் ஏ கே கதியன்பன் சுலேஸ்வரன் பேட்டை. வந்துருவார் சின்னகுமார், வந்துருவார்.
பொன்னாச்சூர் சின்னகுமார் அவர்கள் ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.116, 18.116. ஓடுகளத்தில் மேலவண்டியின் 5 PK Madhavan Saminathapuram, S Akshara Naduthottam Kanavanaickanur. களத்தில் ஒன்றிருக்கும் வண்டியின் 3888 NS7 Navakkarai. உதநாயகம்பட்டி மணி அவர்கள் ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.128, 18.128. ஓடுகளத்தில்
மட்டும்.
களத்தில் இருக்கும் வண்டியின் 666 MOT Rathna Sabapathi பெரிய மால்ரப்பேட்டை ஜெயஸ்மதன் முக்கூடல் சோழவேட்டு.
மயிலேறிபாளையம். நீ சொல்லாம
ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.131, 18.131.
ஒவ்வொரு பேக்கை கொண்டு போக வேண்டியதானே? ஒவ்வொரு பேக்கை கொண்டு போக.
ஓடுகளத்தில் வண்டியின் 99 மணிக்குட்டி மலையாண்டு வெட்டின வரிசையை சொல்ல தீவராஜ் தலைவர் ரெடியாரார். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.141, 18.141.
களத்தூர் லோகேஷ் கீழே வாங்க. களத்தூர் லோகேஷ் பூபதி ரெண்டு பேரும் கீழே வாங்க மாட்டாருன்னு. பைக் இந்த வண்டி அந்த முன்னாடி பைக் வரலாம். அத பூபதி மூட்டாமலை பூபதி சீக்கிரம் வாப்பா, நீ வந்தா ஓட்டான. ஓடிய ஓடிய நிறுத்திக் கொண்ட நேரம் 18.142, 18.142.
களத்தில் இருக்கும் வண்டியின் ஆரியே ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர், எம் வடிவேல் அம்மாவேட்டி தாராபுரம். டேய் நல்லா அமுத்தி கூட்டுறா. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.183, 18.183.
களத்தில் இருக்கும் வண்டியின் 18 எஸ் சி ராஜா செட்டியாபாளையம் எம் அதர்வா தன்வி ஜமீன் கோட்டாம்பேட்டை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.183 18.183.
தம்பி ஆ
கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 4 தருண்ராஜ் கைப்பறக்களம் மூர்த்தி ஆட்சி வேட்டை. ஏப்பா கவினே, தம்பி கவின் என்ன சோர்ந்து இருக்கிறாங்க. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.190.
ஓடிய வண்டியன் எடுத்துக்கொண்ட நேரம் 18.203, 18.203.
எப்படி நேரம் வந்தது?
ரெடி.
ஏய் எத்தனை பேரு?
கேரள திருவனூர் வண்டியின் 666 666 M Vadivel Ammapettai G Kathirvel தலைவர் தொண்டாமுத்தூர்.
எங்க உடும்பேட்டையில் எத்தனை மணிக்கு? காரசம்பா.
அடுத்த வண்டி கொண்டாங்கன்னா ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.223 18.223. ஓடுகளத்தில் வேலவண்டியின் 7 தன்ராஜ் மலையாண்டி குண்டனூர் KS Sabari Ganesh. களத்தில் இருக்கும் வண்டியின் 50 ரூபாய் ஜெயபிரகாஷ் துங்காவேல். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.225 18.225. ஓடுகளத்தில் வேல வண்டி
நீங்க
களத்தில் இருக்கும் வண்டியின் 73 ரஞ்சித் குமார் பெரியபுத்தூர், சின்னத்தம்பி சின்னப்பன் வேளாண்காட்டுப்புதூர். தலைவரே வாங்க.
அப்பா எங்க? அம்மா எங்க? அம்மா கிட்ட கொடுங்க.
ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.253, 18.253. ஓடுகளத்தில் பயனிலை வண்டி களத்தில் வண்டியன் 7 டி குமார் அபியதின் பொன்னாச்சியூர் நுதுவிக் வெற்றிவேல் புகழாம். வாங்கடா. ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.257, 18.257. ஓடுகளத்தில் பயனிலை வண்டியன் 60 அலெக்ஸ் மூர்த்தி தென்னத்தினர். கிளத்திலும் ஐம்பது ரெட்டியாபாளையம் சந்தோஷ் கொங்கு வேங்கை விபி புதுவார். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.268, 18.268. ஓடுகளத்தில் ரெடி. களத்தில் இருக்கும் வண்டி எண் 14 15 சங்கர் தாந்தோணி டி விஜய் கவுண்டங்குளம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.274, 18.274. ஓடுகளத்தில் களத்தில் இருக்கும் வண்டியின் பிஜே 36 37 சூர்யா புவி 89 கேரளா. கூடு கூடு வருது வண்டி கூடுங்க.
எங்க இருக்கிறீங்க? வந்து ஒரு சிக்னல் கொடுத்தாங்க.
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.318, 18.318. ஓடு.
7 6 9 ரமேஷ் பூசாரி வட்டி மணிக்குட்டி மலையாண்டி வட்டிரம்.
காலையில தங்க 20 நிமிஷம் லேட்.
தொண்டாமுத்தூர் குமார் சீக்கிரம் வாங்க.
ஏ குட்டீஸ் கூப்பிடுதா? பால் கொடுக்க வேணுமா? ஓடிய வண்டியை நிறுத்திக் கொண்ட நேரம் 18.333, 18.333. வேல்முருகா ஏங்க ஓடுகளத்திலே தயார் நிலையிலே வண்டி எண் 388 மாரிமுத்து எல்லப்பா.
ரெடி.
ஆ வந்துட்டான்.
களத்தில் இருக்கும் வண்டியின் 63 SKN Nagaraj VP Pudur Arul Prakash Kandipettu.
வாழைக்காடா? ஆ மத்தியானம் போய் ஆஃப்.
ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் 18.341, 18.341. ரெடி. களத்தில் வந்து இருக்கும் வண்டியின் 99 மணிக்குட்டி மலையாண்டி வெட்டினம் சரிசனி செல்லமுத்து கே வெள்ளக்கூடாபுரம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.352, 18.352. ஓடுகளத்தில்.